الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسول الله، أما بعد. இஸ்திஃபார், பாவ மன்னிப்பு தேடுறனால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சகலவிதமான கஷ்டங்கள், சகலவிதமான கவலைகள், சகலவிதமான கடன் தொல்லைகள், சகலவிதமான நோய்கள், சகலவிதமான எல்லா பிரச்சனையையும் அல்லாஹ் இல்லாமலாக்குவான். இஸ்திஃபாரில் அப்படியாப்பட்ட ஒரு பவர் இருக்குது. அதிகமான ஹதீஸ்களை நாங்கள் கேட்குறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்திக்ஃபாருடைய பல மகிமை, இஸ்திக்ஃபாருடைய சிறப்பை சொல்லியிருக்கிறாங்க. இஸ்திஃபார் என்ன? அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு தேடுறது. அஸ்தக்ஃபிருல்லான்ற வார்த்தை இருக்குது, ரப்பிக்ஃபிர்லின்னு இருக்குது, லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லான்ற வார்த்தை இருக்குது, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன்ற வார்த்தைகள் இருக்குது. இந்த வார்த்தைகளை கொண்டு நாம் அல்லாஹ்ட்ட நாங்கள் செஞ்ச தவறுக்காக, தப்புக்காக வேண்டி மன்றாடுவது, பாவ மன்னிப்பு தேடுறதுக்கு தான் இஸ்திக்ஃபார்னு சொல்றது. அப்போ இப்படி இஸ்திஃபார் செய்யக்கூடிய நேரத்தில் சகலவிதமான பிரச்சனைகளையும் அல்லாஹ் இல்லாமலாக்குவான். வாழ்க்கையில் கஷ்டமா, வாழ்க்கையில் நெருக்கடியா, வாழ்க்கையில் பஞ்சமா, வாழ்க்கையில் வறுமை ஏற்பட்டிருக்குதா, பஞ்சம் நிலவுதா, அடுத்தது குழந்தை பாக்கியம் இல்லையா, எல்லா விஷயத்துக்குரிய தீர்ப்பை அல்லாஹ் இந்த இஸ்திஃபார்ல தான் வச்சிருக்கிறான். ஏராளமான சிறப்புகள் இருக்குது கண்ணியமானவர்களே. இப்னு மாஜாவுடைய ரிவாயத் வருது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் லஸிமல் இஸ்திக்ஃபார, யார் இஸ்திக்ஃபாரை பற்றி பிடித்து கொள்வாரோ, தொடர்ச்சியாக யார் இஸ்திஃபார் செய்து வருவாரோ, அல்லாஹ் அவருக்கு மூன்று விதமான பாக்கியங்களை கொடுக்கிறான். முதலாவது என்ன? ஜஅலல்லாஹு லஹு மின் குல்லி ஹம்மின் ஃபரஜா, சகலவிதமான கவலைகளிலிருந்து வெளியாகக்கூடிய வழியை அல்லாஹ் அவருக்கு ஏற்படுத்துவான். எல்லா விதமான கவலை, அது பிஸ்னஸில் ஏற்பட்ட கவலையாக இருக்கலாம், வீட்டில் ஏற்பட்ட கவலையாக இருக்கலாம், உறவினர்கள்ட்ட வேறு எங்கெல்லாம் எப்படியாப்பட்ட கவலைகள் எல்லாம் இவருக்கு ஏற்படுமோ சகலவிதமான கவலைகளையும் இஸ்திஃபார் செய்வதில் மூலமாக அல்லாஹ் இல்லாமல் ஆக்குறான். இரண்டாவது சொன்னாங்க, வமின் குல்லி தீக்கின் மஹ்ரஜா, சகலவிதமான நெருக்கடிகளையும் அல்லாஹ் வாழ்க்கையிலிருந்து இல்லாமல் ஆக்குறான் இஸ்திஃபார் செய்யறனால. ரிஸ்கில் கஷ்டமா, நெருக்கடியா, வாழ்க்கை நெருக்கடியா இருக்குதா, பிஸ்னஸ் நெருக்கடியா இருக்குதா, எல்லா விதமான நெருக்கடிகள்ல இருந்து அல்லாஹ் இவருக்கு விமோச்சனம், விடியலை ஏற்படுத்துகிறான். மூணாவது, வரஸகஹு மின் ஹைசு லா யஹ்தசிப், நினையா புறத்தால் அல்லாஹ் இவருக்கு ரிஸ்க் அளிப்பான்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நாங்கள் நினைக்கக்கூடாது ரிஸ்க்குன்னு சொன்னால், நிறைய பேர் எங்களில் நினைக்கிறது என்ன, ரிஸ்க்குன்னு சொன்னால் சாப்பாடு மட்டும்தான் இல்லை, மனிதனுக்கு தேவையான அத்துணை விஷயங்களும், மனிதனுக்கு தேவையான அத்தனை விஷயத்துக்கும் ரிஸ்க் என்ற வார்த்தை பயன்படுத்தப்படும். அப்ப இஸ்திக்ஃபார் செய்யறதுனால எங்களுக்கு தேவையான எல்லா விதமான தேவைகள், நம்முடைய எல்லா தேவைகளையும் அல்லாஹ் நிவர்த்தி செஞ்சு தருவான். நினையா புறத்தால், நாம் நினைக்காத விதத்தில் அல்லாஹ் அந்த தேவைகளை நிறைவேற்றி தருவான்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதனால் அதிகமாக நாங்கள் வாழ்க்கையில் இஸ்திக்ஃபாரை பற்றி பிடித்து கொள்ளணும், இஸ்திக்ஃபார் செய்யணும். ஒவ்வொரு நாளும் ஒரு அளவு நாங்கள் வச்சுக்கிட்டு ஒரு நாளைக்கு 500 இல்லாட்டி 1000 எவ்வளோ நேரம் தான் போகும். இப்போ இஸ்திக்ஃபாரை நாங்கள் தொடர்ச்சியாக செய்கிறனால இப்படியாப்பட்ட மாற்றங்களை அல்லாஹ் ஏற்படுத்துவான். ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள்ட்ட 3 பேர் வந்து 3 பிரச்சனைகளை முறையிடுறான். இமாம் ஹாசின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்த ரிவாயத்தை தங்களுடைய தஃப்சீரில் கொண்டு வராங்க. 3 பேர் வந்து 3 முறைப்பாடுகள், பிரச்சனைகளை முறையிடுறாங்க. அதற்குரிய தீர்வு ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எவ்வளோ அழகாக சொன்னாங்கன்ற விஷயத்தை தெளிவாக பார்ப்போம். முதல்ல ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி யாரு? அபு ஜாஃபர் அல் மன்சூர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுவாங்க, யுஷ்பிஹு கலாமுஹு கலாமல் அம்பியா. இவர்களுடைய பேச்சு இருக்குது, ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய பேச்சு நபிமார்களுடைய பேச்சுக்கு ஒப்பாக இருக்கும். பேசினால் ஞானத்துடைய வார்த்தைகள், ஆழமான கருத்துகள் தான் இவர்களுடைய நாவிலிருந்து வெளியாகும் அபு ஜாஃபர் அல் மன்சூர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க. ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய தாய் ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவி உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள்ட்ட அடிமையாக இருந்தவங்க. ஒரு நாள் ஏதோ ஒரு தேவைக்காக வேண்டி வெளியே அனுப்புறாங்க. அந்த நேரத்தை பார்த்து கைப்புள்ளையாக இருந்த ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அழ ஆரம்பிக்கிறாங்க. உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா வந்து பார்க்குறாங்க. பார்த்தா புள்ள அழுவுது. தாயை பார்த்தா வேலைக்காக போயிட்டிருக்கிறாங்க, தான் சொன்ன ஒரு வேலையை நிறைவேற்ற போயிட்டிருக்கிறாங்க. என்ன செய்கிறாங்க? தன்னுடைய மார்பகத்தால ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுக்கு பாலை கொடுக்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ். நபி அவர்களுடைய மனைவியிடத்தில் தாய்ப்பால் குடித்தவர்கள் ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அதனால ஞானத்தின் தந்தை என்றும் சொல்லலாம். சிறந்த பெரியார்களில் இவர்களும் ஒருவர் என்பதாக சில உலமாக்கள் சொல்லுவாங்க. ஹைரு தாபிஐன், ஹைரு தாபிஐன் என்று கூறுவார்கள். இந்த தாபிஐன்களில் சிறந்தவர்களில் ஒருவராக ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை உலமாக்கள் சொல்றாங்க.
இந்த ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி முக்கியமான ஒருவர். ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹிட்ட ஒரு மனிதர் வாராரு. வந்து ஷக்கா இலைஹில் ஜதுப், அவர் வாழக்கூடிய அந்த பகுதியில் அதிகமான பஞ்சம் நிலவுது, இந்த பஞ்சம் இல்லாமலாகிறதுக்கு ஏதாவது வழி இருக்குதா அப்படின்னு கேட்டோன சொன்னாங்க, இஸ்தக்ஃபிரில்லா, அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செய்யுங்க, பாவ மன்னிப்பு தேடுங்கன்னு பதில் கொடுத்தாங்க. அந்த மனிதர் போறாரு. இரண்டாவது மனிதர் வந்தாரு, ஷகா இலைஹில் ஃபக்ர வகில்லத்தன் நஸ்ல். இரண்டாவது மனிதர் வந்து முறையிடுறாரு, என்ன, வாழ்க்கையில சரியான வறுமை, எவ்வளவு நான் கஷ்டப்பட்டு சம்பாதித்தாலும் என்னுடைய வறுமை என்னை விட்டு போகுதில்லை. அடுத்தது குழந்தை பாக்கியம் குறைவாக இருக்குது, குழந்தை பாக்கியம் குறைவாக இருக்குது, இதுக்கு ஏதாவது வழி இருக்குதா? ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, இஸ்தக்ஃபிரில்லா, அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு தேடுங்க. அவருக்கும் அதே பதில் தான். மூணாவது ஒரு மனிதர் வாரார். அவர் வந்து தன்னுடைய விளைச்சல் நிலத்துல எதை போட்டாலும் விளைதில்லை, அறுவடை செஞ்சதாக சரித்திரமே இல்லை, எதை போட்டாலும் நான் என்னுடைய முயற்சிகளை நான் செய்கிறேன், ஆனால் அந்த விளைச்சல் நிலத்திலிருந்து இதுவரைக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் நான் அறுவடை செஞ்சது கிடையாது, எந்த ஒன்றும் செழிப்பாக வளரல்ல என்ற விஷயத்தை சொல்றாரு. இதற்கு ஏதாவது வழி இருக்குதா? ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, இஸ்தக்ஃபிரில்லா, அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுங்க. 3 பேர் 4 விதமான பிரச்சனைகளுடன் வருகிறார்கள். 4 விதமான பிரச்சனைக்குரிய பதில் என்ன? இஸ்தக்ஃபிரில்லா, அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுங்க. அந்த சபையில ரபீ இப்னு சபீஹ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இருக்கிறாங்க. கேட்டாங்க, அதாக்க ரிஜாலுன் யஷ்கூன் அன்வாஅன், பல மனிதர்கள் பலவிதமான முறைப்பாடுகளை எடுத்துக்கொண்டு உங்கள்கிட்ட வாராங்க, வந்தார்கள். ஆனால் அமர்த்தஹும் குல்லஹும் பில் இஸ்திக்ஃபார், ஆனா எல்லாத்துக்குமே இஸ்திக்ஃபார் செய்யுங்கன்னு நீங்க சொன்னீங்களே, இது எந்த விதத்தில் நியாயம் என்று ஆச்சரியமாக கேட்கிறான். சரியா? அவர் கேட்ட கேள்வி சரியா இல்லையா? 4 பேர் 4 விதமான பிரச்சனைகளை வரப்போக்குள்ள ஒரே பதில சொன்ன யாருக்காவது அந்த கேள்வி எழத்தான் செய்யும். உடனே ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க, இதை நான் சொல்லவில்லை, குர்ஆனிலே அல்லாஹ் இதைத்தான் கூறுகிறான் சொல்லி சூரா நூஹுடைய அந்த ஆயத்துகள் ஓதுறாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், சூரா நூஹுடைய 10வது ஆயத்து, இஸ்தக்ஃபிரூ ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த சம்பவத்தை சுருக்கமாக அல்லாஹ் இந்த சூறாவுல சொல்றான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மக்கள், தன்னுடைய சமுதாயத்தை பார்த்து சொன்னாங்க, இஸ்தக்ஃபிரூ ரப்பக்கும், உங்களுடைய இரட்சகனிடத்தில் நீங்கள் பாவ மன்னிப்பு தேடுங்க, இன்னஹு கான கஃபாரா, நிச்சயமாக அவன் எல்லா விதமான பாவங்களை மன்னிக்க கூடியவனாக இருக்கிறான். இப்படி நீங்கள் இஸ்திக்ஃபார் செய்தால் யுர்சிலிஸ் ஸமா அலைக்கும் மித்ராரா, தொடர்ச்சியாக அல்லாஹ் மழையை ஏற்படுத்துவான். முதலாவது மனிதர் என்ன கேட்டு வராரு? என்ன முறைப்பாடு செஞ்சாரு? என்ன செஞ்சாரு? பஞ்சம் நிலவுது. இந்த பஞ்சத்துக்கு உரிய மருந்து என்ன? மழைதான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான் என்ன? இஸ்திக்ஃபார் செய்தால் மழையை தொடர்ச்சியாக அனுப்புவான். யுர்சிலி ஸமாஅ அலைக்கும் இத்ராரா, உங்கள் மீது தொடர்ச்சியாக மழையை அல்லாஹ் அனுப்புவான். பஞ்சத்துக்குரிய தீர்வை அல்லாஹ் இந்த ஆயத்துல சொல்றான். வயும்திதுக்கும் பி அம்வால் வபனீன் வயஜஅல் லக்கும் ஜன்னாத்தி வயஜஅல் லக்கும் அன்ஹாரா. இரண்டாவது மனிதர் என்ன கேட்டு வந்தாரு? ஃபக்ர், ஏழ்மை, கையில பணம் இல்லை, ஒண்ணுமே இல்லை, தலை விரித்தாடுது. அடுத்தது என்ன? குழந்தை பாக்கியம் குறைவுன்னு முறையிட்டார். இதற்குரிய பதில் அல்லாஹ் அடுத்த ஆயத்துல சொல்றான் என்ன? வயும்திதுக்கும் பி அம்வால், சொத்துக்களை அல்லாஹ், பணங்களை, சொத்துக்களை அல்லாஹ் உங்களுக்கு அதிகரிப்பான், நீட்டி கொடுப்பான். அப்படின்னு என்ன? அல்லாஹ் அதிகமாக தாராளமாக கொடுப்பான். ஃபக்ர், ஏழ்மைக்குரிய மருந்து, ஏழ்மை இல்லாமலாக வேண்டுமா? பணம். அந்த பணத்தை அல்லாஹ் கொடுக்கிறான் இஸ்திக்ஃபார் செய்யறனால. வபனீன், குழந்தைகள், ஆண் குழந்தைகளை அதிகமாக நாம் கொடுப்போம், அல்லாஹ் கொடுப்பான் இஸ்திக்ஃபார் செய்யறனால. குழந்தை பாக்கியம் குறைவு என்று அவர் கேட்டு வாராரு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஆயத்துல என்ன சொல்கிறான்? வபனீன், குழந்தை பாக்கியமும் கிடைக்கும் இஸ்திக்ஃபார் செய்யறனால. மூணாவது மனிதர் விளைச்சல் ஏற்படுதில்லை, எதை போட்டாலும் விளைதில்லைன்னு சொன்னாரு. அல்லாஹ் அதற்குரிய பதில கூறான் என்ன? வயஜஅல்லக்கும் ஜன்னாத், உங்களுக்கு தோட்ட துறவுகளை அல்லாஹ் ஏற்படுத்துவான். வயஜஅல்லக்கும் அன்ஹாரா, மேலும் ஆறுகள், அந்த தோட்டத்துக்கு தேவையான தண்ணீர்கள் அந்த ஆறுகளிலிருந்து எடுக்க முடியும். தோட்டங்களையும் அல்லாஹ் ஏற்படுத்துவான். அந்த தோட்டத்துக்கு தேவையான தண்ணீரை ஆறாகும் அல்லாஹ் உங்களுக்கு ஓட வைப்பான்ற விஷயத்தை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் என்பதாக ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, ரபீ இப்னு சபீஹ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹிக்கு சொல்லி காட்டினான். ஆக கண்ணியமானவர்களே, இது அல்லாஹ்வுடைய வாக்கு. இந்த நாலு பிரச்சனைக்குரிய தீர்வை அல்லாஹ் இஸ்திக்ஃபாரில் வைத்திருக்கிறான். நாலு என்ன? 40 பிரச்சனைகள் வந்தாலும் சரி, 400 பிரச்சனை வந்தாலும் சரி, 4000 பிரச்சனை, 4 லட்சம், 4 கோடி, எத்தனை பிரச்சனை வந்தாலும் அதற்குரிய பதில் ஒன்று தான், இஸ்தக்ஃபிரில்லா, அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுங்க. அதனால நாம் இருக்கக்கூடிய எஞ்சி இருக்கக்கூடிய காலத்தை இஸ்திக்ஃபாரிலே நாம் கழித்தால் நிச்சயமாக சத்தியமாக நம்முடைய எல்லா பிரச்சனைகளையும் அல்லாஹ் நீக்கிய சிறந்த வாழ்க்கை ஏற்படுத்துவான். அதனால நாம் நம் வாழ்வை சிறந்த முறையில் அமைத்துக் கொள்ள வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. இந்த அமலை தொடர்ச்சியாக செய்யக்கூடிய கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. ஜஸாக்கும் அல்லாஹு ஹைர். சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி, சுபஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக், அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஜஸாக்குமுல்லாஹு ஹைர்.